வணக்கம் என் அரை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்ன மாமா நைட்டு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு எல்லாம் ஆர்வத்தோடு காத்துக்கிட்டு இருப்பீங்க. பரபரப்பான திருப்பங்களும் அதிரடியான முடிவுகளும் எடுக்கப்பட்டு விட்டன. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அது என்னங்கிறத விரைவிலேயே நான் அறிவிப்பேன். இன்றைக்கி சாயங்காலத்தில் கூட நான் சொல்லிடுவேன். ஏன்னா அதாவது அவள் என்ன நினைக்கிறான்னா, அவளுக்கு மாத்திரம்தான் மானம் இருக்கிற மாதிரியும், எனக்கு என்னமோ எதுவுமே இல்லாத மாதிரியும், நான் உதுத்துட்டு திரியிற மாதிரியும், என்னமோ இவ போடுற சோத்துலையும் இவ தான் எனக்கு என்னமோ மருந்து மாத்திரை எடுத்து கொடுத்து நான் வாழ்க்கை நடத்துகிற மாதிரியும், சம்பாதிக்கிற காசை பூரா பிடுங்கிட்டு என்னைய வந்து ஒரு ரொம்ப கேவலமான பிறவியாக ஒரு கிள்ளுக்கீரை மாதிரி பார்க்குறேன். அதாவதுங்க, பொம்பளைக்கு போனால் மானம், அதே ஆம்பளைக்கு போனால் அவமானம். எனக்குன்னு தன்மானம் இருக்குது. நானும் வந்து ஒரு நல்ல மனுஷனாக வாழ்ந்தவன் தான். இன்றைக்கி ஏதோ வந்து ஒரு த தத்துக்கட்டு போனவ, ஒரு தறி கட்டி போனவ, ஒரு எதுக்குமே ஆகாதவ, எங்கேயோ ஒரு செட்டிப்பாளையத்தில் சட்டி கழுவுனவ, இவெல்லாம் வந்து என்னை உட்காந்துக்கிட்டு ராஜ்யம் பண்ணிக்கிட்டு என்னையவும் என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் ஒரே இதை வச்சுக்கிட்டு ஒரு ஆள் வந்து ஏதோ ஒன்று ஒரு இது சொல்லுவாங்கள்ல, உச்சந்தலையில் அப்படி பிடிச்சி வச்சுக்கிட்டு உன் குடும்பி என்கிட்ட இருக்குது, நான் உன்னை ஆட்டி படைப்பேன் அப்படின்னு சொல்லி படைக்கிறது எந்த வகையிலுமே நியாயம் கிடையாது. நான் பேசுகிறேன்னா நீ பேசாமல் நான் பேசுனா என்னை நீ குற்றம் சொல்லலாம். உன்னை நீ என்னை எவ்வளோ பேச்சு பேசுகிற, என்னைய மாத்திரம் இல்லை, என் ஃபேமிலியவே தரக்குறைவாக இறக்கி தர லோக்கலுக்கு தர மட்டத்துக்கு ஆக்கி என் குடும்பத்தை மான மரியாதையெல்லாம் வாங்கி எங்களை வந்து ரொம்ப அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி நாங்கள் என்னமோ உங்களுக்கு வந்து கொத்தடிமை மாதிரியும் நீ எங்களை ஆட்டி படைக்கிறதும் இதனால் வந்து எனக்கு எவ்வளோ தூரம் மன உளைச்சல். ஒரே ஒரு விஷயம், ஆறு மணி லைவில் எனக்கு மனசு கேட்காம தான் நான் பேசினேன். ஏன்னா எவ்வளவோ விஷயங்கள் இவ பல வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கா. எனக்கும் என் குடும்பத்துக்கும் துரோகம். அதாவது கூடவே இருந்த அந்த பெட்ரோல் பிச்சை கூட திருச்செந்தூர் போகிறேன்றதுலேருந்து, ஆடியோ கொடுத்ததுலேருந்து, வீடியோ கொடுத்ததுலேருந்து, மூக்குப்பொடி கூட போய் ஒரு லட்சம் ரூபாய்க்கு பேரம் பேசுனதுலேருந்து, அதுக்கப்புறம் இன்னும் எம்புட்டோ விஷயங்கள் அஸ்கி வாய்ஸில் பேசியிருப்பா, எம்புட்டோ துரோகங்கள் இவ எனக்கு பண்ணிட்டான். ஆனால் இன்ன வரைக்கும் நான் இருக்கேன்ல, என்னை அவ யாரு கிடையாது ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட நான் பேசினேன், தப்பான பார்வையில் பார்த்தேன், ஏதாவது கெட்ட வார்த்தையை பேசியிருக்கேன், இல்லை இவளுக்கு தெரியாமல் யாருக்காவது நூல் விட்டேன், இல்லை இவளுக்கு தெரியாமல் யாரு கூடயாவது நான் கள்ள தொடர்பில் இருக்கேன், இல்லை இவளுக்கு தெரியாமல் யாரு கூடயாவது நான் கடலை போடுறேன் அப்படின்னு சொல்லி இவனால் ஒரு வாயிலிருந்து ஒரு நாக்கு மேலே பல்லு போட்டு இவனால் பேச முடியுமா? நான் எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கேன், ஆனாலும் நான் தான் இவட்ட அடி வாங்கிட்டு மிதி வாங்கிட்டு இன்னமும் கேவலப்பட்டுக்கிட்டு தெரியுறேன். ஆனால் இவ ஏதோ அந்த அந்த ஊருக்கே ராணி மாதிரி, சண்டி ராணி அல்லி ராணின்னு கேள்விப்பட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதை மாதிரி இவ என்னமோ உட்காந்துக்கிட்டு தப்பே பண்ணாதவன் நான் இவகிட்ட ஏச்சும் பேச்சும் வாங்கணுமா? இவ வந்து ஏகப்பட்ட பேச்சு பேசி இப்போ இந்த நீங்கள் சொன்ன மாதிரி தலைப்பில் கூட பல பேர்த்துக்கு கூட்டி கொடுத்த புரோக்கர் அப்படின்னு சொல்லி நேற்று வச்சுருந்துருக்கா. அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோவில் என்னை கெட்ட கெட்ட வார்த்தையில் என்னையவும் என் குடும்பத்தையும் தரந்தாழ்த்தி பேசியிருக்கா. ஆனால் நான் ஒரு விஷயம் ஆறு மணி லைவில் பேசின உடனே உடனே போயிட்டாங்க படையெடுத்து. அக்கா அந்த பாருங்க அந்த ஆள் இப்படி பேசுகிறேன், இந்த கிழமை உனக்கு தேவையா, நீலாம் வந்து பெரிய ராஜபோக வாழ்க்கை வாழலாம், நீலாம் வந்து நீ அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம், உங்ககிட்ட பல திறமைகள் இருக்குது, என்ன திறமை இவகிட்ட தள்ளுது நான் கேட்குறேன். நான் இல்லைன்னா இவளை ஒரு நாய் கூட சீந்தாது. அந்த அளவுக்கு இவகிட்ட மோசமான குணங்கள் தான் இருக்கே தவிர நல்ல புத்தி ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். நான் ஒரு வார்த்தை பேசினா உடனே என் குடும்பத்தை ஓடுகாலிங்கிறது, அவளை வந்து பல பேர்த்துக்கு அவுத்து காட்டினவங்கிறது, இவ என்னமோ யாருக்கிட்டையுமே போகாதவ மாதிரியும் இவன் நல்லவ மாதிரியும் யோக்கியச்சி மாதிரியும் உலகத்தில் வந்து இவ தான் ஒருத்தி தான் உத்தமி மாதிரியும் ஆறு வருஷமாக திருந்தி வாழ்ந்தேன் திருந்தி வாழ்ந்தேன்னு சொல்லி என்னையும் முட்டாளாக்கி உங்களையும் முட்டாளாக்குறான். ஏன் இவளுக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைச்சா எதுவுமே சைடு கேப்பில் போய் வந்து சைக்கிள் கேப்பில் சந்து கேப்பில் சிந்து பாட மாட்டாள? இவன் என்ன அவ்வளோ ரொம்ப யோக்கியமா? ஏதோ நான் பணத்தை சம்பாரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கேங்கிற ஒரே காரணத்துக்காக என் கூட இவ்வளோ நாளாக குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கா. இல்லாட்டினா இவளோட இதுக்கெல்லாம் வந்து நான் ஒரு வார்த்தை சொன்னேனா, இதுக்கு அலைகிறா அதுக்கு அலைகிறான்னு சொல்லி ஏதோ சொன்னேனா, நான் அப்படி வார்த்தையே சொல்லலை. ரெண்டாவது சொன்னாதான் என்ன, இப்போ உனக்கு சம்பாரித்து கொடுக்குறவன் நான் அந்த அளவுக்குலாம் கேவலமானவன் கிடையாது. நீ என்னைய கேவலப்படுத்துகிற அளவுக்கு கூட நான் உன்னை கேவலப்படுத்தவும் இல்லை. ஏதோ டீசெண்டாக வந்து வீடியோவில் கேட்குறாங்கள ஒரு விஷயத்தை வந்து ஒரு முன்னால் எடுக்கிறோம். நான் வந்து இப்போ இந்த மூக்குப்பொடி விஷயத்துலேயே வந்து நான் ஒரு விஷயத்துக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் இவளுடைய பிள்ளைகளையும் பேசியிருக்கான்னு ஏற்கனவே இவகிட்ட நான் சொல்லிட்டேன். எப்பா இந்த மாதிரி உன் பிள்ளைகளை பேசுகிறா, இவளை நீ பார்த்துக்கிட்டு என்ன சும்மா இருக்க, ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுன்றதுக்கு இவளாக கிளம்பி திருச்செந்தூர் போயிட்டா. அப்புறம் வந்து கிளம்பி குற்றாலத்துக்கு வந்துட்டா. இவளாக இழுத்துக்கிட்டே போனான். நான் நேற்று கடுப்பில் நாலு வார்த்தையை கொட்டிட்டேன். இவளை தான் கொட்டினேன், வேறு யாரையும் இல்லை. நம்ம கையில் வெண்ணெயை வச்சு எதுக்கு நெய் கலையணும், வா போய் அதை என்னங்கிறத நடவடிக்கை எடுப்போம்னு கூப்பிட்டது ஒரு குத்தமா? கூப்பிடும்போது ஒரு நாலு வார்த்தை ஏன்னா மயிலே மயிலேனா இறகு போடாது. நானும் எப்பா வாப்பா எப்பா என்னன்னு அந்த பிரச்சனையை பார்ப்போம், அவள் ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கா, நம்மளை ரொம்ப ஓவராக ம மட்டம் தட்டுறா, உன் பிள்ளையில பேசுகிறா, என் பொண்டாட்டியை பேசுகிறா, எல்லாரையுமே பேசுகிறா, அப்போ அவளை சும்மா விடக்கூடாதுப்பா, வா போய் சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்னு கூப்பிட்டதில் என்ன தப்பு? இது கூப்பிடக்கூடாதா? அப்போ உனக்கு அவளுக்கும் வேறு ஏதாவது ரகசிய தொடர்பு இருக்கான்னு கேட்டது தப்பா? யாருக்குமே தோணுமா தோணாதா? எல்லாரும் சொன்னாங்க அவள் திருச்செந்தூர் போனப்போ இவளும் போனான்டாங்க. நான் நம்பலை, அது பழைய வீடியோண்ட சரின்னு ஒத்துக்கிட்டு போயிட்டேன். அப்புறம் ஏன் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயங்குறேன்னு சொல்லி கேட்டதில் என்ன தப்பு? ரொம்பையும் வந்து மு முறிச்சுக்கிட்டு நீ என்னை கேள்வியே கேட்கக்கூடாது, நானாக பார்த்து ஒருத்தியை உள்ளே வைக்கணும்னா வைப்பேன், இல்லாட்டினாலும் விட்டுருவேன். அவன் நல்லா உட்காந்துக்கிட்டு என்னம்மா அவள் வந்து நம்ம மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா மாதிரியும் நம்ம சொம்ப மாதிரியும், ஏன் உங்களை ஸ்டேஷனில் கூப்பிட்டாங்க, நீங்கள் ஏன் போகலை, நீங்கள் ஏன் வைக்கலை, அப்போ பயமா அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு அவளுக்கு துணிச்சலை யார் கொடுத்தா? நீ அப்போவே போய் நடவடிக்கை எடுத்திருந்தா இந்நேரம் இந்த இந்த கண்ணீருக்கெல்லாம் மெர்சிமா ஆளாயிருக்குமா? இல்லை வந்து அவங்க தான் அங்கேருந்து லாயர் வந்து இவ்வளோ நாலு நாள் உட்காந்து செலவு பண்ணிட்டு போயிருப்பாரா? கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு எதுக்கு நீ நெய் கலைகிறேன்னு கேட்டது என்ன தப்பு? ஒருத்தியை வந்து இப்போ நான் என்ன நினைப்பேன்னா, எல்லாரும் வந்து எடுத்தோமா கவுத்தோமான்னு போவாங்க. ஆனால் நான் அப்படி போக மாட்டேன். நான் ஒவ்வொரு காய் நகர்த்தினாலும் அதில் சில அர்த்தங்கள் இருக்கும். அவளை நீ வந்து பேசுறியா பேசு, எப்போ உன்னை சிக்க வைக்கணுமோ அப்போ வைப்பேங்கிறதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். உடனே என்ன சொல்கிற, இதே மெர்சிமாவை பேசினப்ப நீ வேடிக்கை தானே பார்த்துக்கிட்டு இருந்த, இதே வந்து என் பிள்ளைகளை பேசினப்ப வேடிக்கை தானே பார்த்த, இப்போ கடைசியாக உன் பொண்டாட்டி பாண்டிச்சேரிக்கு போயிட்டா அவன் எங்கேயோ போயிருக்கான்னு சொல்லி அவள் வாயால் சொன்ன உடனே நீ எதுக்கு இதில் வந்து முன்னால் நின்று உன் பொண்டாட்டி மானம் போனோன்னா மாத்திரம் ஏன் துடிக்கிற? அப்போ எங்களுக்கெல்லாம் மான மரியாதை இல்லையா? மெர்சிமாவுக்கு இல்லையா? என் பிள்ளைகளை பற்றி பேசும்போது எனக்கு துடிக்காதா? இப்போ அப்போல்லாம் விட்டுட்டு நீ இப்போயே வந்த அப்படிங்கிறா. நான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன், இதில் என் பொண்டாட்டிக்காக நான் வந்து மூக்க நுழைக்கவே கிடையாது. முழுக்க முழுக்க எல்லாத்தையுமே மனசில் வச்சு தான் நான் பண்ணுறேன். மெர்சிமாவோட ஒரு ஒரு சொட்டு கண்ணீரும் எனக்கு இதயத்துலேருந்து வர்ற ரத்த கண்ணீருக்கு சமந்தான். அந்த அம்மா கண்ணீர் விட்டா என்ன, நான் விட்டா என்ன? ஏன்னா எனக்காக எவ்வளவோ உதவி செஞ்சவங்க அவங்க. எனக்காக பல உதவிகள் இப்போ நான் கேட்காமே எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, நான் கேட்காமே எனக்கு வாட்ச் வாங்கி கொடுப்பாங்க. இன்னமும் நான் ஏன் இந்த ஓடாத வாட்ச் என்ன கையில் கட்டிக்கிட்டே இருக்கேன்? என் தங்கச்சி வாங்கி கொடுத்த வாட்ச் அது கையில் இருக்கணுங்கிறதுக்காக தான் என்ன கட்டிக்கிட்டு இருக்கேன். எனக்கு எப்போ எதை செய்யணும்னு எனக்கு தெரியாதா? அவங்கள அவங்க போக்கில் விட்டு பார்த்தேன். உங்கள் அம்மா உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியுமா, நீங்கள் எடுங்க, நீங்கள் முயற்சி பண்ணுங்கன்னு மு பார்த்தேன். முட்டி மோதி கடைசியாக நம்மக்கிட்ட வருவாங்கன்னு பார்த்தேன். ஆனால் கடைசி வரைக்கும் அவங்க அவங்களுடைய இதில் குமரேசனை நம்பி போனாங்க. கடைசியில் அவன் நட்டாத்தில் விட்டுட்டு அவன் வேலையை பார்த்துட்டு அவன் பொழப்பை பார்த்துட்டு போயிட்டான். கடைசி கட்ட நடவடிக்கையாக தான் நான் யோசித்தேன், இதை இப்படியே விடக்கூடாது, ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்னு நினைக்கும் போது தான் இவன் யதார்த்தமாக பாண்டிச்சேரிக்கு போக அந்த விஷயம் இங்கே லீக் அவுட் ஆக, இந்த விஷயம் பாண்டிச்சேரிக்கு போனது ரெண்டே பேர் தான் தெரிஞ்ச ஆளுகள், வேறு யாருக்குமே தெரியாது. ஒன்று எனக்கு, இன்னொன்று குமரேசன், இன்னொன்று ஒருத்தவங்க, அவங்க யாருன்னு நான் சொல்ல விரும்பலை. ஒரு மூணு பேருக்கு தெரிஞ்ச ரகசியம் இவளுக்கு தெரியுதுன்னா மூக்கு பிடிக்கி, அப்போ அதில் என்ன இருக்குது? அப்போ மூணு பேர்த்துக்குள்ளே ஒரு ஆள் தான் கருப்பாடு. அந்த கருப்பாடு குமரேசங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவனை நம்பி இவங்க வந்து லாயர் அனுப்பலாமா? அவனை நம்பலாமா? முத அவன் வந்து எல்லாருக்குமே அதே மூக்கு பிடிக்கும் அவன் தான் அட்மினாக இருந்தவன். அதே ஆள் தான் எங்களுக்கு அட்மினாக இருந்தவன். எங்ககிட்ட அட்மினாக இருந்துக்கிட்டே எங்கள் எதிரிக்கு வேலை பார்த்ததுனால தான் நாங்கள் விலகி வந்தோம். எங்ககிட்ட நடித்தேன், உண்மையை மறைச்சேன். நான் அதெல்லாம் இல்லை, வேலை பார்க்கவே இல்லை, அவங்களுக்கு அட்மின் யாரோ எனக்கு தெரியாதுன்னேன். ஆனால் இந்த கேஸில் மேலூர் வரைக்கும் வந்து எல்லாமே ஃபினிஷிங் ஆகி சிஎஸ்ஆர் போட்டு எஃப்ஐஆரை முடிய போகிற நேரம் இது தடுத்து நிறுத்தப்பட்டு அது கேன்சல் ஆனதுக்கு காரணமே அவள் வந்து கொடுத்த வாக்குமூலம், இவன் பேசின ரெக்கார்டிங் எல்லாமே வந்து ஏற்கனவே அட்மினாக இருந்து இவன் தான் வந்து தூண்டி விட்டுருந்துருக்கான், பேச விட்டு வேடிக்கை பார்த்துருந்துருக்கேன். இந்த பாருங்கங்க, இதெல்லாம் பேச்சு இவங்க தாங்க பேச சொல்லி நான் பேசினேன், குமரேசன் தாங்க இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லி அந்த இடத்துலேயே அவள் உடச்சி விட்டதுனால தான் அந்த கேஸ் அதோட பணாலா போச்சு. எந்த நடவடிக்கைக்கும் மேல் நடவடிக்கைக்கு போகலை. ஆனால் நம்ம விஷயத்தில் அப்படி கிடையாது, எல்லாமே ஆதாரப்பூர்வமாக இருக்குது. ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் பேசின கொலை மிரட்டல், புருஷனும் பொண்டாட்டியுமா பேசினது, அழகர் கோயிலில் வச்சு எங்களை வந்து போட்டு தள்ளுறதுக்கு பண்ண பிளானு, அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு வார்த்தைகள் பிள்ளைகளை பற்றி பேசினது, ரெக்கார்டு பூர்வமாக பென்டிரைவர் பூர்வமாக என் வீட்டுக்கு சுமியை கூட்டிகிட்டு வந்தது, அதுக்கு தூண்டுகோலாக இருந்தது எல்லாமே அந்த மூக்குப்பொடி தான். எல்லா காரணத்துக்கும் ஆணித்தரமான ஆதாரம் இருக்குது, பென்டிரைவர் இருக்குது, வீடியோக்கள் இருக்குது, ஆடியோ ஆதாரங்கள் இருக்குது. எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நம்ம ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது? அதுக்கு தான் நான் உன்னை வந்து நான் உன்னை நான் தூண்டலை. நான் எப்படி போவோம்? இதை எப்படி நீ வந்து யார் தான் கடைசியில் பூனைக்கு மணியை கட்டுறது? சும்மா சும்மா உட்காந்துக்கிட்டு அவள் காலை தூக்கி காட்டுறது, என் மயிரை பிடுங்க முடியுமாங்கிறது, ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுறாள்ல. அப்போ யார் தான் இதுக்கு கடிவாளம் போடுறது? உன்னால் உங்ககிட்ட அந்த இடம் இருக்குல்ல. ஏன்னா ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் அது சைபர் கிரைமுக்கு போய் சைபர் கிரைம்லேருந்து எல்லண்டோக்கு மாறி திருநகர் ஸ்டேஷன்லேருந்து உனக்கு வந்து கூப்பிட்றாங்கன்னா அதுக்கு மரியாதை கொடுக்கணும், காவலர்களை மதிக்கணும். சட்டம் சட்டம் தன் கடமை செய்கிறதுக்கு நம்மளும் என்ன ஒத்துழைப்பு கொடுக்கணுமோ அதை நம்ம கொடுக்கணும். நீ இப்படியே இழுத்துக்கிட்டே போனேன்னா யார் தான் அவளை அடக்கிறது? இது கேட்டது ஒரு குத்தமா? அதனால தான் நான் எமோஷனலில் ஆறு மணி லைவில் சில வார்த்தைகளை விட்டுட்டேன். நான் விட்டேன்னா நீ விட போய் தானே நானும் விட்டேன். ஏற்கனவே நீ பல வீடியோக்களில் என் குடும்பத்தை நாரடிக்கிற. இப்பயும் சொல்கிறேன், என் குடும்பம் என் மனைவி என்னுடைய ஒத்துழைப்புக்கு வந்துட்டால் நான் இவளை விட்டு கலண்டு போகிறதுக்கு தயங்கவே மாட்டேன். ஒரே வார்த்தை சுமிக்கு வந்து இன்னைக்கு காலைல கூட ஃபோன் பண்ணேன், பிரச்சனை வேறு மாதிரி போய்கிட்டு இருக்கு, இன்னமும் நீ வந்து உட்காந்துக்கிட்டு பாண்டிச்சேரியில் வந்து சொந்தம் இருக்குது, பந்தம் இருக்குது, என் தங்கச்சி இருக்காங்க, அக்கா இருக்காங்கன்னு உட்காந்துக்கிட்டு இருந்தேன்னா ஒன்றத்துக்கு வேலைக்கு ஆகாது. உனக்கு இதுதான் வாழ்க்கை கிடைக்க போகிற நேரம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீ வந்தேன்னா, இப்போ நானும் கோவத்தில் இருக்கேன், அவள் சூர்யாவும் கோவத்தில் இருக்கா. அவள் நேற்று அவள் ஒரே வாரத்தில் சொல்லிட்டா, இனிமேல் உன் கூட சேர்ந்து வீடியோக்கள் போடவோ, இல்லை உன் கூட சேர்ந்து குடும்பம் நடத்தவோ, இல்லை உன் கூட சல்லாபம் கொண்டாடவோ, உல்லாசம் கொண்டாடவோ, உன்கிட்ட படுக்கவோ பாய் விரிக்கவோ எனக்கு விருப்பம் இல்லைன்ட்டா. இதோட போதும். இவ ஒரு வழிக்கு வரும்போதே நம்ம என்ன பண்ணிக்கிறனோ, நம்ம அதை பயன்படுத்திக்கிறணும். சுமிக்கு தான் சொல்கிறேன். அதை உட்காந்துக்கிட்டு நீ போய் ஒரு வாரம் வீட்டில் இரு, என் மயங்களுக்கு சோறாக்கி கொடு, நான் அதுக்கப்புறம் நான் பார்த்துட்டு நீ தொடர்ந்து வீட்டில் இருந்தால் நான் வர்றேங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஓவர். ஒரு வாய்ப்பு கிடைச்சா ஏன் இப்போ என்ன எனக்கு என்ன நீ கண்டிஷன் போடுறிய, எனக்கு என்ன கட்டளைகள் இடுறிய, நீ இப்படி இப்படி இருந்தால் தான் நான் வருவேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நான் வரமாட்டேன் தலைமொழிகிட்டா உன்னை யார் பாப்பா? இப்போ வரைக்கும் சுமிக்கு இருக்கிற ஒரே ஆதரவு நான் தான். எல்லாரையும் பகைச்சிக்கிட்டு, எல்லாரையும்னா நான் இன்க்ளூடிங் மெர்சிமாலேருந்து மன்னார்குடி பொண்ணுலேருந்து மைதீன் பாயிலேருந்து இன்னும் ஏகப்பட்ட பேர் சப்போர்ட் பண்ணுற எல்லாருமே, மரியாமாலேருந்து இன்க்ளூடிவ் எல்லாருமே என்கிட்ட சொல்கிற ஒரே வார்த்தை, அவள் தான் சுகையில் சுகைன்னு போகிறாள்லனே, அப்புறம் எதுக்குன்னே அவளுக்கு நீங்கள் என்ன சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? ஏன் சூர்யா கூட அதுதான் சொல்கிறேன், அவள் பாதை அவள் பாதையில் அவளை போவிடு, நீ எதுக்கு அவளை வந்து பிடிச்சி பிடிச்சி ஓம் பொண்டாட்டி ஓம் பொண்டாட்டி ஓம் பொண்டாட்டி நீ எதுக்கு இழுக்கிற அப்படின்டா அவள் மனசு பூரா வந்து வெளியில் சுற்றுதே தவிர என்னைய நோக்கி தான் இருக்குது. நான் வேணும் குடும்பத்துக்கு, நான் ஒரு குடும்ப தலைவனாக அவள் வந்து என்ன பண்ணாலும் கடைசி கட்டமாக என்கிட்ட தான் வருவாள். அவள் சும்மா வந்து வெளியே போய் அவளுடைய அவளுக்கு ஒரு பாடம் கற்றுக்கிறது கற்றுக்கிறதுக்காக தான் அவளை நான் விட்டு பிடிக்கிறேன். நீ வெளியே போனால் உன்னை எவ்வளோ பேர் அவனுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கிறான், நீ பாருங்கிறதுக்காக தான் அவளை நான் அனுப்பி விட்டேன். அவளை நீ உன் போக்குக்கு போன்னு விட்டது நான் தான். ஆனால் இன்றைக்கி அதோட பலனை அவள் அனுபவிக்கிறாள.
ஒரு கட்டின புருஷன் வீட்டில் இல்லைன்னா எப்படி தெரு தெருவா வீதி வீதியாக ரோடு ரோடாக லைவாக போட்டுக்கிட்டு வீடியோக்களை போட்டுக்கிட்டு ஒரு பைத்தியக்கார மாதிரி திரியிற அளவுக்கு போனான்னா அதுக்கு காரணம் யார்? புருஷனை மதிக்காதது தான். என்னையை மதித்து எனக்கு மரியாதை கொடுத்து, வேணாங்க எவன் பழக்க வழக்கம் எனக்கு வேணாம், நீங்கள் தாங்க என் தெய்வம், நீங்கள் தாங்க என் சாமி, நீங்கள் வாங்க நம்ம குடும்பத்தோடு இருங்க, நான் உங்களை வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் எப்படி சமைக்க சொல்கிறீங்க அப்படி சமைக்கிறேன், உங்களுக்கு என்னென்ன வேணும், உங்கள் தேவைகளான என்ன நான் பார்த்துக்கிறேன், நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லி வந்தானா அவளுக்கு அமோகமான வாழ்க்கை, ஒளிமய ஒளிமயமான எதிர்காலம் அவளுக்கு கண்ணு முன்னால் இருக்குது. ஆனால் எனக்கே கண்டிஷன் போடக்கூடாது. நான் வந்து சரி உன்னை வா நானும் வர்றேன் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வோன்னு கூப்பிட்றேன்ல, அப்போ எனக்கே ட்விஸ்ட்டு வைக்கக்கூடாது. நான் வந்து வ கெ கெத்து கா கெத்து காட்டக்கூடாது. அதுக்கு பேர். இப்போ சூர்யா பண்ணுறா பார்த்தீங்களா, நான்லாம் எனக்கு ஆள் இருக்குது, நான்லாம் பெரிய ரியல் எஸ்டேட் அதிபர்களை பார்ப்பேன், நான் எனக்கு பின்னால் அரசியல்வாதிகள் இருக்காங்க, நான்லாம் பெரிய பெரிய ஆளை கையில் வச்சுருக்கேன், நீ இல்லைன்னா நான் நேரம் வந்து பெரிய கோடீஸ்வரி ஆகியிருப்பேன், சின்ன திரையில் மின்னியிருப்பேன், வெள்ளித்திரையில் தள்ளியிருப்பேன் அப்படிங்கிறாள்ல. அதெல்லாமே சும்மா. திருப்பி செட்டிப்பாளையத்திலே போய் சட்டியை தான் கழுவுவாள், திருப்பி அதே திருப்பூரில் போய் பழைய தொழில் பார்க்க போயிடுவாள். இதுதான் நடக்கும். என் பேச்சை கேட்டு மதித்தா உண்மையிலே அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். நான் பொறுமையாக போகிறேன்னா காரணம் என் பேச்சை கேட்டுக்கிட்டு நட நடந்ததுனால இருபத்தி மூணு வருஷம் வாழ்க்கை சுமி வாழ்ந்து ஒரு வீடு கட்டினான், நல்லபடியாக வாழ்ந்தான். அதை கேட்காதனால தான் இன்றைக்கி ஊர் ஊராக சுற்றுறான். அதே கதை தான் இவளுக்கும். இவளுக்கு நான் பல பாடம் நான் சொல்லிட்டேன், கேட்க மாட்டேங்கிறா. வேணாப்பா உன்னை உசுப்பேத்தி விடுறாங்க, இதை கேட்டுக்கிட்டு நீ ஆடுனா உனக்கு இதை விட நல்ல வாழ்க்கை, எதுக்கு இந்த கிழவி கூட வாழ்கிற, எதுக்கு வியாதியஸ்தையும் கூட வாழ்கிற, அவனுக்கு தான் உடம்பு பூரா வியாதி இருக்குல்ல, உன் அழகுக்கும் இளமைக்கும் நீ வந்து அப்படியே துள்ளி குதிக்கிற மானு, அவன் கிழட்டு பண்ணி பல பேர் பல மாதிரி வந்து அவளை ஏற்றி விடுறாங்க. ஆனால் நான் ஒன்று சொல்லவா, கட்டில் சுகமும் காமமும் செக்ஸும் வாழ்க்கை கிடையாது. அதையும் தாண்டி மனுஷனை மனுஷன் புரிஞ்சுக்கிட்டு, ஒரு பொம்பளை ஆம்பளையை புரிஞ்சுக்கிறணும், ஒரு ஆணு பொண்ணை புரிஞ்சுக்கிறணும், ரெண்டு பேரும் புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வாழ்ந்தா தான் அது வாழ்க்கை. எந்நேரமும் வந்துக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் உரலையும் உலக்கையும் ஊற போட்டுக்கிட்டே தெரிய முடியாது. அது அதுக்கு பேர் வந்து வாழ்க்கையே கிடையாது. அதுக்கு பேர் வேறு. மார்கழி மாதம்தான் நாலு நாய் கூட தான் காலைல எந்திரிச்சு பார்த்தா கோர்த்துக்கிட்டு தெரியுது. அதுக்கு பேர் வாழ்க்கையா கிடையாது. நல்ல வாழ்க்கை வாழணும்னா நாலு பேர் நாலு பேர் உன்னை ஏற்றி விடுறானா கண்டுக்கிற கூடாது, காதில் வாங்கக்கூடாது. எனக்கு தெரியும் அவன் நல்லவன், அவன் கூட நான் வாழ்ந்தா தான் என் வாழ்க்கை சிறப்பாக போகும் அப்படிங்கிற நம்பிக்கை வரணும். அதை ரெண்டு பேருமே இழந்துட்டீங்க. அவளும் நான் கூப்பிட்டா வரமாட்டேங்கிறா, இவளும் எனக்கு ஒத்து போக மாட்டேங்கிறா. சரி எங்கிட்டாவது ஒரு பக்கம் வாழணும்னா வாழவும் முடியலை. அவளை என்னடான்னா வாடி வாடி வாடின்னு சொல்லி நானும் தாங்கி தாங்கி பார்க்குறேன். அவன் என்னடான்னா நீ போடா போடான்னு போய்கிட்டே இருக்கா. எல்லை விட்டு எல்லை தாண்டி போகிறா, இல்லைன்னா ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டுக்கு போகிறா, இல்லை ஊர் விட்டு ஊருக்கு போகிறா. இப்போ காலு கிளப்பி பழகிட்டான். ரெண்டாவது கூட வான்னு கூப்பிட்டா எனக்கே நிபந்தனைகள் விதிக்கிறா, கட்டளைகள் போடுறான், பெரிய பிக் பாஸ் மாதிரி. நான் உக்காந்துக்கிட்டு நீ இதை பண்ணாத அதை பண்ணாத, என் பிள்ளைய கூட இரு, ஏன் உன் பிள்ளைய கூட நான் இருந்தது இல்லையா? ஏன் இதே வந்து நீ ஒரு காலத்தில் சினிமா ஷூட்டிங் போனப்போ நான் பத்து நாள் நீ ஷூட்டிங் போயிட்டு வந்தப்போம்லாம் நான் பிள்ளைகளை பார்த்தது இல்லையா?
இல்லை நான் பார்க்காதவனா, நான் குடும்பத்தை பார்க்காதவனா? நீ ஏன் இன்னும் அதை புரிஞ்சுக்கிறாமல் உட்காந்துக்கிட்டு என்னைய வா நான் வர்றேன், இப்போ நான் என்ன ஒன்று சொல்கிறேன், இந்த விதி இந்த இந்த இதுக்கு அவள் கட்டுப்படுறாளான்னு மாத்திரம் நீங்கள் கேட்டு சொல்லுங்கங்க. எனக்காகங்க, சுமிக்கு தான் சொல்கிறேன். இந்த பதிவு முழுக்க முழுக்க இந்த நான் பேச போகிறது சுமிக்கு தான். இப்போ வீடு பார்க்குறேன், அந்த மகன்கிட்ட அந்த வீடை வந்து அவன்கிட்ட ஒப்படைச்சாச்சு. நான் இப்போ இருக்கிற வீடு அவங்களுக்கு எழுதி கொடுத்த வீட்டில் என் மகன் இருந்துக்கிறானா, இருந்துக்கிறட்டும். நான் நீ அச்சு நம்ம மூணு பேரும் நீ அந்த ஏரியாவிலே வேணாம். நேற்று கூட கேட்டேன், இது எனக்கு சுடுகாடாக இருக்குது. நான் என்ன சொன்னேன், அந்த என் மகன் இருந்த வீட்டிலேயே வந்து நம்மளை குடி போயிடுவோம்ப்பா, நானும் வர்றேப்பான்றதுக்கு அது வேணாம், எனக்கு வேறு வீடு பாருண்டா. இப்பயும் சொல்கிறேன், நான் வேறு வீடு மெயின் ரோட்டில் நம்ம பழைய ஏரியாவில் இருந்தோம் பார்த்தியா, பழங்கானத்தம், அதே ஏரியாவில். ஏன்னா பழங்கானத்தத்துக்கும் இப்போ நான் இருக்கிற எங்கள் அம்மா வீட்டுக்கும் அதிகபட்சம் போனால் ரெண்டு கிலோமீட்டர் தான். நான் லைவ் போடுறதுக்கு இல்லைன்னா எதுக்குனாலும் இங்கே வர்றதுக்கு தோதாக இருக்கும். பழங்கானத்தத்திலேயே உனக்கு ஒரு வீடு பிடிக்கிறேன், உனக்கு சகல வசதிகளும், நீ அங்கே இருக்கிற பொருளையே விட்டுரு, அதை பூரா என் மகன் வச்சுக்கிறட்டும். பாட்டாரம் அந்த ப பண்ணத்துலேருந்து அரிசி பருப்புலேருந்து அந்த வீடு சோபா டிவி எல்லாத்தையும் விட்டுரு. உனக்கு நான் புதுசாக எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வந்து வாங்கி ஒரு வீடு பிடிச்சி அந்த வீட்டில் எல்லாத்தையும் கொண்டு போய் இறக்குறேன். நீ வந்து குடும்பம் நடத்த தயாரா? இன்க்ளூடிங் கேஸ் அடுப்புலேருந்து சிலிண்டர்லேருந்து கரண்ட்டு க இது ஏசியிலேருந்து கட்டில் மெத்தையிலேருந்து எல்லாம் வாங்கி போடுறேன், புதுசாக வாங்கி போடுறேன். வர்றியா? ஏன்னா நான் சில விஷயங்கள் இவளுக்கே தெரியாமல் நான் ஒதுக்கி வச்சிருக்கேன். என்னுடைய மருத்துவ செலவுக்காக நான் ஒதுக்கி வச்சது அது அவளுக்கு தெரியாது. ஏன்னா அவளுக்கு வந்து படிப்பறிவு கிடையாது. நான் எவ்வளோ ரூபா இருக்குன்னு சொன்னால் அதை தான் அவன் நம்புவான். ஓப்பனாக தான் சொல்கிறேன். இனிமேல் என்ன ரெண்டு பேரும் பிரிய போகிறோம்னு ஆகிப்போச்சு. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு தான். என்கிட்ட பணம் இருக்குது, உனக்கு வீடு பிடிச்சி அட்வான்ஸ் கொடுத்து ஒரு குடும்பம் நடத்துகிற அளவுக்கு என்கிட்ட பணம் இருக்குது. ஏன் அந்த பணத்தை வச்சு நான் உனக்கு வீடு பிடிச்சி தர்றேன், வாழ தயாரா? இன்னமும் உட்காந்துக்கிட்டு சுமி பாண்டிச்சேரியில் இருக்கேன், நான் என்னைய சொந்தம் பார்த்துக்குது பந்தம் பார்த்துக்குது, எனக்கு அம்மா இருக்குது, இப்போ தத்து அம்மா என்னை தத்து பிள்ளையா ஏற்றுக்கிறாங்க, இந்த பேச்செல்லாம் விட்டுரு. ஏன்னா என்னைக்கு இவ கூட நான் உறவை முறிச்சேனோ முறிச்சது முறிச்சதாகவே இருக்கட்டும். அவள் என் கூட இருந்தாலுமே விசுவாசத்தை பூரா அங்கே தான் காட்டுறான், அவள் புருஷனுக்கு தான் காட்டுறா. பல விஷயங்கள் எனக்கே தெரியாமல் நிறையா செஞ்சுருக்கா, அதையும் நான் கண்டும் காணாமல் விட்டுட்டேன். அவளே வந்து அவளுடைய அந்த குடிகார புருஷனுக்கு அப்படி செய்யும்போது நீ எனக்காக வாழ்ந்தவ, எனக்காக மூணு புள்ள பெற்றவ, உனக்காக நான் எல்லாமே இறங்கி வேலை செய்ய மாட்டேனா? இல்லை உனக்காக இவ்வளோ வீடு பிடிச்சி கொடுக்க மாட்டேனா? உன்னைய தனியாக வச்சு ராணி மாதிரி பாதுகாக்க மாட்டேனா? நீ துணிஞ்சு வா, பாண்டிச்சேரியை கை கழுவு, வீட்டுக்கு வா, நான் உனக்கு வாழ்க்கை கொடுக்குறேன். இனிமேங்க ஒரே வார்த்தை சொல்லிட்டேங்க இவகிட்ட, இனிமே என் குடும்பத்தை பற்றியோ மீடியாலேயோ இல்லை லைவ்லையோ கெட்ட கெட்ட வார்த்தை பேசுகிறது, என்னைய உட்காந்துக்கிட்டு கழுவி கழுவி ஊற்றுறது, இதெல்லாம் வச்சுக்கிட்டேன்னா மொத்தத்துக்கும் இனிமேல் உன்கிட்ட ஒன்றுமே வராது. அவகிட்டே நான் ஒரு சின்ன ஒரு டீலிங் போட்டிருக்கேன், உங்ககிட்ட சொல்லிடுறேன். அவளை போய் இலுப்பூர்லேயோ இல்லை திருப்பூர்லேயோ வேறு ஏதோ ஒரு ஊரில் இப்போதைக்கு நீங்கள் இரு, நான் உனக்கு பொங்கல் தை பொங்கல் பிறந்ததுக்கப்புறம் நாங்கள் ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கோம், ஓப்பனாகவே உடச்சி விட்டுறேன், அந்த இடத்துல போய் கூட நீ வீடை கட்டு. நேற்று கூட வார்த்தையை விட்டுட்டேன், ஒரு இடத்துல லூஸ் டாக்கிங் விட்டுட்டேன், எங்கேயோ இடம் வாங்கி போட்டிருக்கீங்களாமே அப்படின்னு கேட்டதுக்கு ஆமான்ட்டேன்.
அது உண்மையாகவே இருக்கட்டும். அங்கே போய் இடத்த வாங்கி போட்ட இடத்துல வீடை கட்டு, உனக்குன்னு உண்டான அஸ்திவாரத்தை தோண்டு, நீ அதிலேயே நல்லபடியாக கட்டி உனக்கு எப்படி எப்படி பிளான் போடணுமோ நானே எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணுறேன். இன்ஜினியர் வேணுமா ஏற்பாடு பண்ணுறேன், பிளான் அப்ரூவல் வாங்கணுமா வாங்கி தரேன், கரண்ட் பில்லு இபி லைன் எடுத்து கொடுக்கணுமா எடுத்து கொடுக்குறேன், வேறு என்னென்ன வேணும், கொத்தனார் சித்தாள் ரெடி பண்ணணுமா ரெடி பண்ணுறேன், இல்லை நானே கூட வந்து சிமெண்ட் மூடையை தூக்கி போட்டு கலவையை போட்டு கொத்தனார் வேலை பார்க்க கூட நான் தயாராக இருக்கேன். உனக்காக இறங்கி வேலை செய்கிறேன், கட்டி முடிக்கிற வரைக்கும் கூட வர்றேன். ஆனால் என்னை என் குடும்பத்தோடு வாழ விடு. என் குடும்பத்தை பற்றி இனிமேல் ஒரு துளி கடுகு அளவு கூட நீ வந்து அவதூறு பரப்பக்கூடாது இந்த மீடியாக்குள்ளே. அப்படி பரப்புனேன்னா அதுக்கப்புறம் நான் மொத்தத்துக்கு எல்லாத்தையுமே அப்படியே போட்டது போட்டபடி விட்டுட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். நீ எங்கே போய் என்ன கேஸு கொடுத்தாலும் செல்லாது. ஏன்னா நீ என்னை த முறைப்படி வந்து நானும் உனக்கு தாலி கட்டலை, நீ எனக்காக எதுவும் வாரிசு பெற்று கொடுக்கல, நம்ம ரெண்டு பேரும் வந்து உறவாடினதுக்கு எந்த ஒரு ரிஜிஸ்டரும் கிடையாது. இருந்தோம், வச்சோம், போனோம், வந்தோம், படுத்தோம், வாழ்ந்தோம், அவ்வளவுதான். உன் பணம் உன்னோட, என் பணம் என்னோட, அவ்வளவுதான். இனி உனக்கு பயப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. என்கிட்ட எவ்வளவு இருக்குது, ஆயிரக்கணக்கில் இருக்கா, லட்சக்கணக்கில் இருக்காங்கிறத சொல்ல வேண்டியதும் உனக்கு கிடையாது. ஏன்னா நீ விலகணும்னு முடிவு பண்ணிட்ட. இனிமேலும் சொல்லிட்டேன், இந்த மாதத்தோட உனக்கு வர்ற வருமானத்தை பூரா ஸ்டாப் பண்ண போகிறேன். சூர்யா உனக்கு தான் சொல்கிறேன், இனிமேல் என்கிட்ட நீ எந்த காசும் எதிர்பார்க்காத. உனக்குன்னு சொல்லி வீடு கட்டி இல்லை அஸ்திவாரம் போட்டுட்டு ஒரு வீட்டுக்கு ஒரு ஏதாவது வேணுமா, பொருள் வேணுமா என்கிட்ட கேளு, பணமாக தர்றேன். இல்லையா என் பேடிஎம்லேருந்து உனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். அதுவும் உன் மூலியமாக பண்ண மாட்டேன், பொதுவான ஒரு ஆளை நியமிப்போம். ஏன் உன் தங்கச்சி இருக்குது மஞ்சு, அந்த பிள்ளைகிட்ட கூட உன் நான் பணத்தை தர்றேன். இல்லையா வேறு யாராவது ஒரு ஆளை நியமி, உங்கள் அன்னைங்க பேர்லையோ இல்லை உங்கள் அம்மா பேர்லையோ பணத்தை நான் தர்றேன். ஏன்னா கொடுக்க கொடுக்க இனிமேல் வரவு வச்சுக்கிற போகிறேன். இந்த நே இந்த நாள் பத்து மூடை சிமெண்ட் வாங்கியிருக்கேன், இந்தா இருபதாயிரம் ரூபா பணம் போட்டிருக்கேன், இந்தா இந்த இந்த நாள் ராணாட்டார் முறுக்கு கம்பி வாங்கினேன், இந்தா அதுக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி நீ என்னென்ன வாங்குறியோ வாங்குகிற ஒரு நயா பைசாவுக்கும் வரவு செலவுக்கும் பொதுவான சாட்சிகள் ஒரு ஆளை நியமிக்க நியமிக்கிறோம். அவங்க மூலியமாக தான் வரவு செலவு ஆகுது. ஒரு ரூபா கூட இங்கிட்டும் போகாது அங்கிட்டும் போகாது. சில விஷயங்கள் அவகிட்ட நான் சொல்லியிருக்கேன், இத்தனை லட்சம் உனக்கு நான் தர்றேன், அதுக்கு மேலே என்கிட்ட கேட்காத, அதை வந்து மொத்தமாகவும் தர முடியாது, தவணை முறையில் கொஞ்சம் கொஞ்சமாக தர்றேன், இதுக்கு சம்மதமான்னு சொல்லி கேட்டு தான் இப்போ நேற்று சில பேச்சுவார்த்தைகள் போயிருக்கு. அதுக்கு அவள் சம்மதிச்சிட்டா. எனக்கு என்ன, வெண்ணெய் தட்டர் வரும்போது பானை உடஞ்சிடக்கூடாது. இப்போ சுமி உன்னைய நம்பி தான் நான் இவ்வளோ கமிட்மெண்ட்டு கொடுத்துருக்கேன். யாருக்கு? சூர்யாவுக்கு. நீ கடைசியில் என்னை நட்டாத்தில் விட்டுட்டு நான்லாம் வர முடியாது, எனக்கு கல்லு கேம் தான் வே முக்கியம், எனக்கு சுகை தான் முக்கியம், எனக்கு வந்து வாழ்க்கை இருக்குது, எனக்கு இனிமேல் நீ வாழ வேணாம் அப்படின்னு சொல்லி என்னைய ஊடால கலட்டி விட்டேன்னா அதுக்கப்புறம் நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன். இப்போ நீ வந்து இப்படி அங்கிட்டு இங்கிட்டு அல்லோல கல்லோல பட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து அதனால தான் என்னை மனசு இறக்கப்பட்டு இவ்வளோ தூரம் நான் உனக்காக இறங்கி வர்றேன். ஆனால் நீ என்னை கடைசி நேரத்தில் கவாத்து வாங்க விட்டு என்னைய வந்து க குச்சியை விட்டு க கண்ணில் குச்சியை விட்டு ஆட்டணும்னு நினச்சேன்னா நடக்காது. ஏன்னா நீ வந்து ஒரு தண்ணியில் ஊற மாட்ட. திடீர்னு என் பக்கம் பேசுவ, திடீர்னு பூச்சிக்குட்டி I love you, Suhail I love யூன்னு சொல்லிட்டு பூச்சியை தேடி போயிடுவ. இந்த வேலை வைக்கக்கூடாது. ஒரு முடிவெடுத்தால் தெளிவான முடிவு எடுத்துட்டு வா. இப்போ நான் முடிவெடுத்து வந்துட்டேன். முக்காவாசி தொண்ணூறு பர்சன்ட் நான் வந்துட்டேன். முக்காவாசி கிணறு தாண்டிட்டேன், அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்கேன். நீ வந்து என்னை அதை வந்து வெளியே தூக்கி விடுறதும் இல்லை திருப்பி காலால் மிதிச்சு கிணத்துக்குள்ளேயே தள்ளி விடுறதும் உன் கையில் தான் இருக்குது. யோசனை பண்ணி ஒரு முடிவு, நல்ல முடிவாக எடு. ஏன்னா இதை வளர்த்துக்கிட்டே போனோம்னா இன்னும் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் தான் மேலும் மேலும் வளரும். ஏதாவது ஒரு வில்லங்கத்தில் போய் முடிஞ்சிடும், இல்லை ஏதாவது உயிர் பலியில் போய் முடிஞ்சிடும். வேணாம், இதோட நிப்பாட்டுவோம். உன் கையில் தான் இருக்குது. நீ என்ன சொல்கிறங்கிறத பொறுத்து தான் நான் அடுத்த நடவடிக்கையை எடுக்கணும். ரைட்டா? போடு, வீடியோவில் சொல்லு, இல்லைன்னா ஃபோனில் சொல்லு, எதாக இருந்தாலும் பார்த்துக்கிறலாம். பாய்.